மீகா அதிகாரம் நான்கு ஆண்டவரின் அனைத்துலக அருளாட்சி இறுதி நாள்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை மலைகளுக்கெல்லாம் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும் குன்றுகளுக்கெல்லாம் மேலாய் உயர்த்தப்படும் மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாக வருவார்கள் வேற்றினத்தார் பலர் அங்கு வந்து சேர்ந்து புறப்படுங்கள் ஆண்டவரின் மலைக்கு செல்வோம் யாக்கோப்பின் கடவுளது கோவிலுக்கு போவோம் அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார் நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள் ஏனெனில் சியோனிலிருந்து திருச்சட்டம் வெளிப்படும் எருசலேமிலிருந்து ஆண்டவரின் வாக்கு புறப்படும் அவரே பல மக்களினங்களுக்கு இடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார் தொலை தொலைநாடுகளிலும் மிக்க வேற்றினத்தாருக்கு நீதி வழங்குவார் அவர்களோ தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கறி கறிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள் ஓர் இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாழ் எடுக்காது அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெற மாட்டார்கள் அவர்களுள் ஒவ்வொருவரும் தம் திராட்சைத் தோட்டத்தின் நடுவிலும் அத்திமரத்தின் அடியிலும் அமர்ந்திருப்பர் அவர்களை அச்சுறுத்துவார் எவருமில்லை ஏனெனில் படைகளின் ஆண்டவரது திருவாய் இதை மொழிந்தது மக்களினங்கள் யாவும் தம் தெய்வத்தின் பெயரை வழிபடும் நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு என்றென்றும் பணிந்திருப்போம் அந்நாளில் நான் முடமாக்கப்பட்டோரை ஒன்று சேர்ப்பேன் விரட்டி அடிக்கப்பட்டோரையும் என்னால் தண்டிக்கப்பட்டோரையும் ஒன்று கூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர் முடமாக்கப்பட்டோரை எஞ்சியோரையாக்குவேன் விரட்டி அடிக்கப்பட்டோரை வலியதோர் இனமாக உருவாக்குவேன் அன்று முதல் என்றென்றும் ஆண்டவராகிய நானே சியோன் மலையிலிருந்து அவர்கள் மேல் ஆட்சி புரிவேன் மந்தையின் காவல் மாடமே மகள் சியோனின் குன்றே முன்னைய அரசுரிமை உன்னை வந்து சேரும் மகள் எருசலேமின் அரசு உன்னை வந்தடையும் இப்போது நீ கூக்குரலிட்டு கதறுவானேன் பேறுகால பெண்ணை போல் ஏன் வேதனைப்படுகிறாய் அரசன் உன்னிடத்தில் இல்லாமற் போனானோ உனக்கு அறிவு புகட்டுபவன் அழிந்தொழிந்தானோ சியோன் பேறுகால பெண்ணை போல் நீயும் புழுவாய் துடித்து வேதனைப்படு ஏனெனில் இப்பொழுதே நீ நகரை விட்டு வெளியேறுவாய் வயல்வெளிகளில் குடியிருப்பாய் பாபிலோனுக்கு போவாய் அங்கிருந்து நீ விடுவிக்கப்படுவாய் உன் பகைவர் கையினின்றும் ஆண்டவர் உன்னை மீட்டருள்வார் இப்பொழுது வேற்றினத்தார் பலர் உனக்கு எதிராய் ஒன்று கூடியிருக்கின்றார்கள் சியோன் தீட்டுப்படட்டும் அதன் வீழ்ச்சியை நம் கண்கள் காணட்டும் என்று சொல்லுகின்றார்கள் ஆனால் அவர்கள் ஆண்டவரின் எண்ணங்களை அறியவில்லை அவரது திட்டத்தையும் புரிந்து கொள்ளவில்லை ஏனெனில் புனையடிக்கும் களத்தில் அரிக்கட்டுகளை சேர்ப்பது போல் அவர் அவர்களை சேர்த்து வைக்கின்றார் மகள் சியோனே நீ எழுந்து புனையடி நான் உன் கொம்பை இரும்பாக மாற்றுவேன் உன்னுடைய குழம்புகளை வெண்கலமாக்குவேன் மக்களினங்கள் பலவற்றை நீ நொறுக்கி போடுவாய் அவர்களிடம் கொள்ளையடித்தவற்றை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பாய் அவர்களது செல்வங்களை அனைத்துலகின் ஆண்டவரிடம் ஒப்படைப்பாய்